இது கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். வணக்கம் நேயர்களே, மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. கடந்த வாரங்கள்ல குழந்தைகளுக்கான சட்டமும் உரிமைகளும் பற்றி ஒரு அழகான தலைப்பை எடுத்து நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்கிறோம். குழந்தைகளுடைய அன்றாட வாழ்க்கையில அவர்கள் தெரிந்து தெரியாம செய்கிற சிறு சிறு தவறுகள் அது அவர்களுக்கு எவ்வளோ பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்குது, இதெல்லாம் தவறா அப்படின்னு தெரியாம நிறைய குழந்தைகள் இருப்பது, அதுவும் தாண்டி அவர்களை பாதுகாக்கிற சட்டங்கள் என்னென்ன அப்படின்றதெல்லாம் ரொம்ப அழகா அந்த நீதித்துறையில் இருக்கிற வல்லுநர்கள் அவ்வளோ டீட்டெயில்டாக ஒரு பெரிய என்ன சொல்றது ஒரு லா காலேஜில் படிச்சுட்டு இருக்கிற மாதிரி இப்போ எனக்கு ஒரு ஃபீல் கிடைச்சிருக்குது. இன்னும் தொடர்ந்து நம்ம நிறைய பேச போகிறோம். கடந்த வாரங்கள் ஆரம்பிச்சது இன்னும் எத்தனை வாரம் போக போகுதுன்னு தெரியல. ஆனால் அவ்வளோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது. குழந்தைகளும் ஆர்வமாக இருக்கிறாங்க, நிறைய கேள்விகளும் அவங்களும் முன் வச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நாம் ஒரு சின்ன ரீகேப் பார்த்துட்டு வந்துடுவோம் வாங்க. இதெல்லாம் ஒரு தப்பா, தப்பே தப்பு இல்லைன்னு சொல்லி போகிற அந்த மனப்பாங்கு இருக்குல்ல, அந்த மனப்போக்கு, அது என்ன காரணம்?
நீ சொல்லு, நீ சொ என்ன சொல்லு, நான் அதுக்கு ஆப்போசிட்டை தான் நான் பண்ணுவேன்.
ட்ரை பண்றது தப்பு இல்ல, ஆனா எதை ட்ரை பண்ணணுங்கிறது இருக்குது.
டிராஃபிக் இன்சார்ஜும் கொடுத்துருந்தாங்க. ஜிஹெச்ல ஃபிஃப்டீன் டேஸ் ஒர்க் பண்ணுறதுக்கும் கொடுத்துருந்தாங்க.
ஆர்டர்ஸ் போட்டிருந்தோம் நாங்க.
உங்களைய தப்பான வழிகளுக்கு பயன்படுத்த மட்டும்தான் உங்களை யூஸ் பண்ணுவாங்க.
குழந்தைங்க கோர்ட்டுக்கு வந்திருக்கீங்க, பெரியவங்க கோர்ட்டுக்கு நீங்கள் வரக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு பிரேக் பாயிண்ட் அது.
ரீகேப் பார்த்து முடிச்சிட்டோம். கடந்த வாரங்களில் என்னென்ன பேசணுன்றதுல அழகாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியாக இன்னும் நிறைய நிறைய விஷயங்களை பற்றி பேச போகிறோம். வாங்க தொடர்ந்து பேசலாம். நிறைய சட்ட விஷயங்களை பற்றி பேசிகிட்டே இருக்கிறோம். குழந்தைங்களுடைய அவங்களுடைய உரிமைகள் மற்றும் அவர்களுடைய சட்டங்களை சார்ந்து நிறைய பேசிகிட்டு இருக்கோம். அதில் மிக மிக குறிப்பாக அவங்களுடைய வாழ்க்கை முறையில் எதை எதையெல்லாம் அவர்கள் வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமாக பார்க்கணும். அது வந்து எப்படின்னா இன்றைக்கு அவங்களுடைய வாழ்க்கைக்கு மட்டும் இல்லை, அவங்களுடைய பிற்கால வாழ்க்கைக்கும் அது எந்த அளவுக்கு உதவியாக இருக்க போகுதுன்றதை பற்றி தான் தொடர்ந்து அதை பற்றி பேசிட்டு இருக்கிறோம். அது சார்ந்த விழிப்புணர்வையும் வந்து தந்துட்டு இருக்கிறோம். இவ்வளோ நேரம் இது இது சார்ந்த நிபுணர்கள் பேசினாங்க. நிறைய விஷயங்கள் ரொம்ப அட்டன்டிவாக கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதில் வந்து எனக்கு என்னென்னா நிறைய பேர்த்து கேள்விகள் உள்ள நிறைய இருக்குது. ஏங்க எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தா தாங்க நாங்களும் பேச முடியும் அப்படி கூட நீங்கள் நினைக்கலாம். என்ன கேள்விகள் இது வரைக்கும் அவங்க பேசின விதத்துலேருந்து உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்கா கேட்பதற்கு? இது எனக்கு புரியல, இல்லை இதில் இப்படி இருக்குதா அப்படின்னு ஏதாவது உங்கள்கிட்ட கேள்விகள் இருக்கா?
லைக் இப்போ வந்துட்டு இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி குற்றம் பண்ணால் அதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஜே அது போர்ட்லலாம் வந்து இது பண்ணுவாங்க. ஆனால் இன்னும் அதெல்லாம் ப்ரிவேலன்ஸில் தான் இருக்குது. நானும் பார்க்குறேன். நான் என்னோடய பக்கத்து வீட்டில் தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஒரு பொண்ணெல்லாம் வந்துட்டு வண்டி ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போவா, அவள் அக்காவை பின்னாடி வச்சு, அதெல்லாம் நான் இன்னும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸ்கூல்லேயும் நான் நிறையா கேள்விப்படுறேன். ஸோ இதெல்லாம் ஏன் இன்னும் ப்ரிவேலன்ஸில் இருக்குது இவ்வளோ இது சட்டம் இருந்தும்?
இது இருந்தும் இன்னமும் அந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சிட்டு இருக்கிறாங்க, அப்புறம் என்னன்னு தெரியலையே அப்படின்னு ஒரு கேள்விகள் இருக்கு. ஓகே, வேற?
இப்போ ஒருத்தன் தப்பு பண்ணிட்டானா அதுக்கு அவங்க அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து கூடவே இருக்காங்கன்னா அதுக்கு என்ன பண்ணுறது?
தவறு செய்த பெற்றோர்களும் அதுக்கு உடந்தையா இருக்காங்க, அதுக்கு என்ன பண்ணுவீங்க?
உடந்தையா
ஏய், அடுத்தது வேற.
இப்போ ஏதாச்சும் ஒரு கேங் ஃபார்ம் பண்ணி இப்போ சண்டை போடுறாங்க அப்படின்னாலுமே அது எப்படி நம்ம கேஸ் இது பண்ணாலுமே அவங்க எப்படி ஆக்ஷன் எடுப்பாங்க, எந்த மாதிரி அவங்களோட ரியாக்ஷன்ஸ் இருக்கும் அப்படின்றது கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு பெரிய கூட்டமாக செஞ்சிடறாங்க. அப்போ அந்த கூட்டத்தை இப்போ ஒரு ஒரு இருபது முப்பது பேர் சேர்ந்து செஞ்சிடறாங்க. அதில் யாரை குறிப்பிட்டு நீங்கள் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணுவீங்க? அப்படியா? எஸ், குட். அது மாதிரியான ஒரு கேள்வி. வேற ஏதாவது?
இப்போ வந்துட்டு க்ரைம் நிறைய நடக்குது, அதுக்காக தான் வந்து சட்டம்லாம் கொண்டு வந்திருக்காங்க, தண்டனைகள்லாம் வச்சுருக்காங்க. இப்போ இந்த children ஸ்கூல்லேயே இவ்வளோ க்ரைம் நடக்குதுல்ல, இப்போ ஏன் இப்போ நாங்கள் இங்கே வந்திருக்கனால எங்களுக்கு இவ்வளோ இருக்குன்ட்டு எங்களுக்கு தெரியுது. இது ஏன் வெளியே யாருக்கும் கொண்டு வராமல் நிறைய விழிப்புணர்வில் கொண்டு வரலாம்ல, இவ்வளோ சட்டம் இருக்குது, இந்த மாதிரி எல்லாருக்கும் தெரியப்படுத்தலாம்ல, ஏன் அதை இன்னும் தெரியப்படுத்தாம
ஏன் இன்னும் தெரியப்படுத்தாமல் விட்டுட்டீங்க? கேள்வி நமக்கு தான். சரி, ஓகே, பேசுகிறோமா? பேசுகிறோம். Very good.
இப்போ இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இதை நாங்கள் போய் இப்போ வெளியில் சொன்னாலுமே அவங்க ஒரு மாதிரி தான் பார்ப்பாங்க. ஸோ எந்த விதமாக இதை நாங்கள் வெளியில் சொல்கிறது அப்படின்ற விஷயம் கொஞ்சம் கற்றுக் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
Very good, very good, very good.
Example நீங்கள் எதை ம எதை பற்றி கே சொல்கிறீங்க?
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ கொஞ்சம் சொல்லி கொடுத்தீங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி பதினஞ்சு வயசு அதுக்கு கீழே இருந்தால் இந்த ஆக்ட் இந்த மாதிரி நடக்கும், பதினஞ்சு நாளுக்குள்ளே நாங்கள் முடிக்கணும் அந்த விஷயம், அந்த அந்த ஹவுஸில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் தான் வைக்கணும் அப்படின்னு அவங்க சொன்னாங்களா. இப்போ நாங்கள் போய் சொன்னால் இதெல்லாம் அப்படிலாம் இல்லடா போடா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அது நாங்கள் எப்படி மற்றவங்களுக்கு சொல்லி தரணும், எப்படி சொல்கிறது, அது எப்படி அறிக்கையிடுறது அப்படின்னு தான் நான் கேட்குறேன்.
அதாவது இவ நான் வந்து அதை எப்படி கொண்டு போய் விழிப்புணர்வு கொடுக்கறது அப்படின்னு கேட்குறேன். நல்ல பரவாயில்ல, குட். நான் நீ ஒரு அந்த ரோல் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றேன். ரொம்ப சூப்பர் தம்பி, வெரி குட். அண்ணா கேளுங்க. நம்ம
எயிட்டீன் ப்ளஸ் ஆனதுக்கப்புறம் தான் டிரைவ் பண்ணணும்னு சொல்கிறீங்க. ஒரு வேளை எமர்ஜென்சியாக இருந்து நம்ம போய் தான் ஆகணும்னா என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ண முடியும்? கேட்கலாம், பேசலாம். ஓகே.
நிறைய ப்ராப்ளம்ஸ் அதுலலாம் children சிக்கிக்கிறதுக்கு காரணம் வந்துட்டு சைல்ட்ஹுட் ட்ராமா. அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக என்னென்ன ஒரு முன்னோக்கமாக வந்து கவர்மெண்ட் என்னென்ன பண்ணுறாங்க அந்த மாதிரி, அதுக்கு ஏதாவது ஃபஸ்ட்டு வந்து காசை நம்ம வந்து ப்ரிவெண்ட் பண்ணாதான் அந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கும். அதுக்கு கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க?
நீங்க நடந்தா என்ன ஆகும்னு பேசுறீங்களே, நடக்காததுக்கு நீங்க என்ன பேசுறீங்களே அப்படின்னு இருக்கு.
அது ஒரு சூப்பர் கொஸ்டின் சார்.
நல்லா இருக்கு. பாத்தீங்களா, கேட்டீங்களா நீங்க என்னடா பிள்ளைங்க பேசலன்னு பாருங்க. அடுத்தது
இப்போ வந்துட்டு children's தப்பு பண்ணுறாங்க, அதுக்கு நிறைய சட்டம் இருக்குது, அதை வந்து சில்ட்ரன்ஸ்க்கு தெரிவிக்கணும் அந்த மாதிரி. இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு மெச்சூரிட்டியே இந்த லெவல் வந்து இருக்காது, ஒரு ஒரு ஏஜ் தான். அப்போ அந்த parents க்கு தானே அது தெரியப்படுத்தணும்.
அவங்க அவங்க குழந்தைங்கள வந்து இந்த மாதிரிலாம் சட்டம் வச்சுருக்காங்க, அதனால் அவங்கள இப்படி இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு.
புரியுது.
அப்போ ஏன் parents க்குலாம் எதுவும் தெரியும்? இது எதுவும் வெளியவே கொண்டுட்டு வரல. இப்போது சில்ட்ரன்ஸ்க்குன்னு சட்டம் இருக்குது, இதெல்லாம் கட்டாயம் பண்ண வேண்டியது, அதனால் அதை தெரிவுபடுத்துறீங்கல்ல. இப்போ போக்சோ அதெல்லாம் நிறைய இருக்குது. ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி முக்கியமான விஷயத்துலலாம் ஏன் எதுவும் வெளியே வரல, parents க்கும் எதுவும் தெரியல?
செம கேள்வி. நீங்கள் இந்த அவேர்னஸ் எங்களை வச்சு சொல்கிறீங்களே, எங்கள் அப்பா அம்மாவுக்கு சொல்லியிருந்தீங்கன்னா அவங்க எங்களுக்கு கரெக்டாக லீட் பண்ணியிருப்பாங்கல்ல அப்படின்றது. டாக்டர் டாபிக் பார்த்தீங்களா? அடுத்த topic okay Super.
செம, very good, excellent.
ஆ
இப்போ வந்து எயிட்டீன் வரைக்கும் அ இந்த ஆக்ட்ஸ் எல்லாம் இருக்குது, ஓகேவா? இப்போ இப்போ ஒரு ஒரு என்னோட எனக்கு எயிட்டீன் வயசு ஆயிடுச்சு, ரெண்டு நாள் ஆச்சு. எனக்கு இப்போ ஏதாவது பெரிய விஷயம் நடக்குதுன்னா, அது கன்சிடரேஷனில் எடுத்துக்கப்பட முடியாதா அப்படின்னு கே
ஐயா இப்போதான் ஐயா அந்த பதினெட்டு தாண்டி இருக்கு. செம்ம கேள்வி, செம்ம கேள்வி, செம்ம கேள்வி.
Very good, very good.
வேற
இப்போ ஒருத்தர் தப்பு பண்ணிட்டு அதை பனிஷ் ப பனிஷ் பண்ணிட்டு அது முடிஞ்சிருச்சுன்னா, திருப்பி திருப்பி தப்பு பண்ணிட்டா அதுக்கு என்ன இது?
ஓ ரிப்பீட்டடா first செய்யற ஓகே தம்பி நீ வந்து இந்த வயசுல இருக்கனால நீ குழந்தையா இருக்கிறா எப்படி அப்படின்னு சொல்லி சொல்லி அவனை இது பண்ணி அனுப்பிடுறாங்க.
Repeated offence.
திருப்பி அதை செஞ்சா, திருப்பி திருப்பி செஞ்சா, திருப்பி செஞ்சால திருப்பி திருப்பி செஞ்சா அவனை அந்த வேர்டிங் பாருங்க. அப்போ அதுக்கு என்ன அப்படின்றது கேட்குறீங்க. எனி அதர் கொஸ்டின் இருக்கா? சொல்லுங்க.
சைல்டு அப்யூஸ் அதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்?
எஸ், சைல்டு அபியூஸ்க்கு என்ன இருக்குது அப்படின்ற விஷயத்த வந்து இன்னும்
அதுக்கு எந்த மாதிரி பனிஷ்மெண்ட்ஸ் கொடுப்பாங்க?
அதுக்கு எந்த மாதிரி பனிஷ்மெண்ட்டு போக்சோன்னு சொல்கிறீங்க, ஆனால் அதில் என்ன தீவிரமாக இருக்குது தெரிஞ்சுக்கிட்டா தானே எவனும் அதில் இது பண்ண மாட்டான் அப்படின்றது.
என் ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட ஒரு ப்ராப்ளம் சொன்னான். இப்போ அந்த பொண்ணு மிஸ்யூஸ் பண்ணாங்கன்னா அவங்க அம்மா அப்பா அவங்க ரிலேஷனுக்குள்ளே மிஸ்யூஸ் பண்ணாங்கன்னா அவங்க அம்மா அப்பா கிட்டே போய் சொன்னால் அவங்க நம்ம சொந்தக்காரங்க தானே, வெளியில் எதுவும் சொல்லிட முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க அதை அதோட மூடி மறைச்சிடுறாங்க. திரும்ப ரிலேஷனுக்குள்ளே வேறு யாராவது மிஸ்யூஸ் பண்ணாங்கன்னா யார்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணுறது அந்த ப்ராப்ளமு? அது அப்படியே அவங்க ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க அந்த விஷயத்தில். அதுக்கும் ஒன்று
சூப்பர். அது யார்கிட்ட சொல்கிறது, யார் ரைட் பர்சன், எந்த இடம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சு.
யார்கிட்ட சொல்லி ரைட் பர்சன் அம்மா அப்பாவே அவங்க அதை கேர் பண்ணிக்கலான்னா யார்கிட்ட போவாங்க?
Very good, super super, okay okay, அருமை. ஆ
நாங்கள் ஏதோ தப்பு பண்ணால் நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணுறீங்க, அதை எங்களை வந்து சொல்கிறீங்க. அதே நீங்கள் ஏதோ தப்பு பண்ணால் நாங்கள் என்ன பண்ணுறது?
எழுதிக்கங்க, அதெல்லாம் எழுதுங்க. அங்கே ஸ்டக் ஆயிடுச்சு மேடம். ஐயோ கடைசியில் இந்த கேள்வி நமக்கே வைக்கிறானே அப்படின்னு. சூப்பர், குட். யதார்த்தமான கேள்விதான், யதார்த்தமான, கரெக்ட் தான், கரெக்ட் தான், குட். அது எங்கே போகுது? அதுதான் எயிட்டீனுக்கு அப்புறமா இருக்கிற, அதுவும் நீங்கள் சொல்லலாம்ல, குழந்தைங்களுக்கு எதிராக நடக்கிற குற்றங்களுக்கு, அதாவது யார் அடல்ட் பண்ணுற இதுக்கு என்னென்ன இருக்குதுன்றதை நீங்கள் நம்ம பேசலாம். சூப்பரா தம்பி, சூப்பரா, very good, very good. So இப்போ நீங்கள் டு the panel, அது வந்து நம்மளுடைய நிபுணர்களுடைய பதிலுக்காக தான் நாங்கள், நான் இங்கே இருக்கிற குழந்தைகள் மட்டும் கிடையாது, இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கிற வீடுகளில் இருக்கிற பெற்றோர்களாக இருக்கட்டும் அல்லது அதை பார்த்து கொண்டிருக்கிற குழந்தைகள் எல்லாருமே ஆர்வமாக வெயிட் பண்ணுறாங்க. நிறைய கேள்விகள் வந்திருக்குது. இப்போ இந்த கேள்விகளில் இப்போ உங்களுக்கு உங்கள் துறை சார்ந்து இல்லை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிற அந்த இதுக்கு ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ என்ன பண்ணுறீங்கன்னா நீங்களே அந்த ஒவ்வொரு கேள்வியை நீங்களே எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கான பதிலை இப்போ வந்து நீங்கள் தந்தீங்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். So we start from you. நீங்களே உங்களுக்கான கேள்வி ஆ சொல்லுங்கள்.
இப்போது நீங்கள் கேட்ட ஒரு கேள்வி என்னென்னா, அந்த கடுமையான குற்றம் பண்ணக்கூடிய அந்த குழந்தைக்கு வந்து அந்த பதினைந்து நாள் இருபது நாள் நம்ம அந்த அப்சர்வேஷன் ஹோமில் வச்சதுக்கப்புறம் அடுத்தது என்ன ப்ராசஸ் அப்படி அப்படிங்கிறது மாதிரி தெரிஞ்சுக்கணும்னு கேட்குறீங்க. இப்போ அந்த மாதிரி கடுமையான குற்றம் குழந்தை பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கடுமையான குற்றங்கிறதுக்கே தண்டனை வந்து ஏழு வருடத்திற்கு மேலே உள்ள கே தண்டனைக்குள்ள குற்றத்தை தான் நம்ம கடுமையான குற்றம்னே சொல்கிறோம். அதாவது நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய செக்ஷனில் ஏழு வருடத்திற்கு மேலே உள்ள தண்டனை எதெல்லாம் வருதோ அந்த குற்றங்கள்லாம் வந்து இந்த கடுமையான குற்றம்னு சொல்கிறோம். இப்போ ஒரு பையன் வந்து கடுமையான குற்றம்னா எப்படி அந்த கடுமையான குற்றம் பண்ணுவான்னா, ரொம்ப அதிகமாக அவன் பாதிக்கப்பட்டிருக்கணும். அந்த பாதிக்கப்பட்டவங்க அவங்களுடைய பாதிப்புடைய தன்மையை வச்சு தான் நம்ம அந்த கடுமையான குற்றங்கிறதுக்குள்ளேயே கொண்டு வரோம். நம்ம அது அந்த குற்றங்கள்லாம் என்னன்னு பார்த்தா அது நிறைய வகையான குற்றங்கள் இருக்குது. இப்போ அப்படி ஒரு சின்ன குழந்தை ஒரு பதினெட்டு வயசு கீழே,
இல்லை அந்த குற்றங்களில் நிறைய இருக்குன்னு சொல்கிறீங்களே, ரொம்ப அதிகமாக
ஆமாம், அதே கூட கொலை கொலை குற்றம், அப்புறம் வந்து ஆ குழந்தைகள் பண்ணுறது கொலை குற்றம், அப்புறம் வந்து இந்த அடிதடி போட்டு அவங்களுக்கு அதிகமான காயங்களை உருவாக்கிறது, அது ஒன்று.
கொலை குற்றம் வேற, அதாவது இந்த குழந்தைகளுடைய இதில்
அடுத்தது வந்து அதாவது சொல்லுவோம்னா நம்ம செக்ஷன் ஐபிசியில் பார்த்தோம்னா த்ரீ செ நைன்டி செவனுக்கு மேலே போகிற எல்லா குற்றங்களுமே கடுமையான குற்றம் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. இப்போ இவங்களை தெரிஞ்சுக்கணும்னா கடுமையான குற்றம்னா அடிதடி போட்டு ரொம்ப காயங்களை ஏற்படுத்தி கொலை உண்டாக்கக்கூடிய குற்றங்கள் கடுமையான குற்றங்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பள்ளிக்கூடத்துலையோ காலேஜ்லேயோ வீட்லேயோ பக்கத்தில் இருக்கிறவங்களோட பழகுறீங்க, வாக்குவாதம் வந்துருச்சு, சண்டை போட்டுறீங்க, அடிச்சிடுறீங்க, காயமாக்கிடுறீங்க, அவங்க மேலே அது க ரொம்ப அதிகமான காயத்தை உண்டாக்கி அவங்கள வந்து கொலை வரைக்கும் கொண்டு போயிட்டீங்கன்னா அது கடுமையான குற்றம். அப்போ ஒவ்வொரு இதுக்கும் நம்ம செக்ஷன்ஸ் போட்டு அதை கொண்டு வந்து கடுமையான குற்றத்துக்குள்ளே கொண்டு வரோம். இப்போ பதினஞ்சு நாள் இருபது நாள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த பதினைந்து நாள் இருபது நாள் அந்த ஹோமில் வச்சதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு நம்ம வந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு முன்னாடி அங்கே ஒரு அந்த குழந்தைய பற்றின முழு விவரங்களை சேகரிப்போம். அந்த குழந்தையுடைய சர்வே, அதாவது சோசியல் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த குழந்தையுடைய முழு ச வீட்டு சூழ்நிலைகள், அவங்க அந்த பையனுடைய குடும்ப சூழ்நிலைகள், அவன் இவர் வசிக்கக்கூடிய சூழ்நிலைகள், எல்லா டீட்டெயில்ஸுமே சோசியல் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ஆஃபீஸர் இருப்பார். அந்த ப அந்த அப்சர்வேஷன் ஹோமில் ஒரு ஆஃபீஸர் இருப்பார். அவர் அவனை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்துருவார். எடுத்து அந்த ரிப்போர்ட்டை இந்த போர்டுக்கு கொடுப்பார். இந்த போர்டில் கொண்டு வந்து கொடுக்கும்போது நம்ம அதை பார்த்துட்டு இந்த பையன் உண்மையிலேயே இந்த குற்றத்தை செய்யக்கூடிய தன்மை உடையவனா, இது செய்திருப்பானா, இல்லை அவனுக்கு வேற விதமான அழுத்தங்கள்னால அவன் இந்த குற்றத்தை பண்ணினானா அப்படின்னு முழுமையாக விசாரிச்சுட்டு இந்த கேஸ் வந்து நம்ம எடுத்துக்க முன்னாடி இந்த அனலைஸ் பண்ணிடுவோம். நம்ம பண்ணதுக்கப்புறம் அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கேஸ் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஃபைல் பண்ணுறாங்க, சார்ஜ் ஷீட் போட்டு ஃபைல் பண்ணும்போது இந்த கேஸை விசாரணைக்கு வந்துடும். விசாரணைக்கு வரும்போது ஒவ்வொரு விசாரணையும் போதும் அந்த சாட்சிகள் அந்த இடத்துல அந்த குற்றப்பத்திரிகை கொடுக்குறாங்க. குற்றப்பத்திரிகைன்னா உங்களுக்கு அது தெரியும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல என்னென்ன நம்ம சம்பவங்கள் நடந்ததோ அவங்களை எல்லாரையும் விசாரித்து அதனுடைய தகவல் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அந்த அறிக்கையில் ஒவ்வொருத்தரையும் விசாரிக்க வரும்போது இந்த விசாரிப்பில் எப்படி இந்த குற்றத்துக்கு தன்மை போ உண்மையிலே பண்ணியிருக்கிறானாங்கிறத உறுதி ஆயிடுச்சுன்னு சொன்னால் அந்த குற்றத்திற்கு நம்ம இந்த இடத்துல வந்து தண்டனை கொடுக்க போகிறோம். தண்டனை கொடுக்கறதா இருந்தால் அது வந்து மூணு வருடத்திலிருந்து அது மேற்கொண்டு வருடங்கள், அதாவது இந்த நம்ம செய்த குற்றத்தில் மூணு வருடத்துக்குள்ளேயே கொடுத்து முடிச்சுட்டு அவனுடைய படிப்பை தொடர்றதும் பண்ணலாம். இந்த குற்றத்துக்கு வந்து அதிகபட்சமாக அவனுடைய மைண்டு வந்து பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒரு பெரிய குற்றங்கள் மாதிரி அவன் பண்ணிட்டான்னு சொன்னால் இதை அடுத்த ஒரு கோர்ட்டு, பெரிய கோர்ட்டுக்கு அனுப்பிச்சு அதுக்கு அதிகமான தண்டனையும் வாங்கி கொடுக்கலாம். இந்த குற்றத்தை பண்ணுனா இந்த குழந்தைக்கு வந்து தண்டனைக்கு வந்து இங்கே எங்கேயும் வைக்க மாட்டாங்க. இதுக்கு தமிழ்நாட்டில் செங்கல்பட்டுன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து பிளேஸ் ஆஃப் சேஃப்டி அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைகள் பாதுகாப்பு வைக்க பாதுகாப்பாக வைக்கிறதுக்குன்னு ஒரு இடம். அது ஆக்சுவலாக அது ஜெயில் கிடையாது, அங்கே அது ஒரு இன்ஸ்டிடியூஷன் தான். உங்களுக்கு என்ன திறமை இருக்குதுன்னு பார்ப்பாங்க அந்த குழந்தைக்கு. அவங்களுக்கு வந்து என்ன திறமையை வந்து அந்த இடத்துல டெவலப் பண்ணிடுவாங்க. ஒருவேளை அவன் நைன்த்து டிஸ்கண்டினியூவாக இருந்தால் டென்த்து படிக்கிறதுக்கு வழி பண்ணுவாங்க. இல்லை அவனுக்கு மெக்கானிக்கல் ஒர்க்கோ வேறு ஏதாவது வேலை செய்யறதுக்கு அவனுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா அந்த என்ன டேலண்ட் இருக்கோ அந்த டேலண்ட்டை அங்கே வந்து டெவலப் பண்ணிடுவாங்க. இந்த ப்ராசஸ் தான் அந்த ஹீனியஸ், அந்த அந்த கடுமையான குற்றம்னு சொல்கிறேன்ல, அங்கே உள்ளே வைக்கிற பசங்க அவங்களுக்கு பண்ணுவாங்க. மற்ற குற்றங்கள் ஏதாவது பண்ணால் விசாரணையில் இங்கேயே முடித்து அவங்கள வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க.
கேள்வி யார் கேட்டது? அந்த கேள்வி ஆ தெளிவாக இருக்கா? Good, very good. அடுத்ததுங்க.
ரெண்டு கொஸ்டினை சேர்த்து சார்.
எஸ்,
ஒன்று அந்த எயிட்டீன் இயர்ஸ்க்கு நெக்ஸ்ட் டேவாக இருந்தால் என்னன்னு கேட்டாங்க. இன்னொன்று அவங்க ஃப்ரெண்டோடது, யாரோ ஒருத்தர் அப்யூஸ் பண்ணியிருக்காங்க சொல்லலைன்னா என்னன்றது. ரெண்டு ரிலேட்டிவ் ரெண்டுமே என்னோட ரியல் நடந்த கிளையண்ட்டோடது தான்.
ரிலேட்டிவ், ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்.
கரெக்டாக வந்து பர்த்டே அன்னைக்கு ஒரு பையன் மேலே எஃப்ஐஆர் போட்டு டிராஃபிக் போலீஸோட ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து இப்போ வண்டி நிறுத்தாமல் போயிட்டாங்கன்னு சொல்லி ஒரு கேஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அது வந்து கரெக்டாக அந்த மே மாதம் நமக்கு கோர்ட்டு வெக்கேஷன் டைமில் வந்தது. அப்போ பெயில் பெட்டிஷன் மூவ் பண்ணுறதுனா ஒரு கோர்ட்டு தான் இருக்கும். அந்த வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா ட்வைஸ் தான் எடுப்பாங்க, ஏன்னா மற்ற கோர்ட்லாம் வெக்கேஷனாக இருக்கும்.
ப்ராசஸ் ரொம்ப லேட்டாகும். ஆமாம்,
அப்போ எல்லாம் எடுத்து பார்க்கும்போது பார்த்தா கரெக்டாக வந்து அவனோட பர்த்டே அன்னைக்கு முடிஞ்ச அடுத்த நாள் அந்த எஃப்ஐஆர் போட்டிருந்தாங்க. பட் நீங்கள் அதை படித்து பார்த்தீங்கன்னா வந்து ஒஃபென்ஸ் நடந்தது ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி. His birthday was in March, but date of occurrence வந்து ஃபெப்ரவரி. ஸோ அந்த ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ வச்சு, ஏன்னா எந்த சட்டம் வந்தாலும் உங்களுக்கு ஒரு கட் ஆஃப் டேட் வேணும். ஸோ அந்த எயிட்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிட்டிங்கன்னா நீங்கள் அடல்ட் ஆயிடுவீங்க. எயிட்டீனுக்கு முன்னாடி இருந்தீங்கன்னா நீங்கள் ஜூவனைல். உடனே அந்த கேஸ் அங்கேருந்து இவங்கள்ட்ட மேடமோட இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அந்த டேட் வரைக்கும் அவன் வந்து ஜென்ரலாக அடல்ட் இருக்கிற ப்ரிசனில் கோயம்புத்தூரில் இருந்தாங்க.
Immediately when the judge noticed அந்த டேட் வந்து எயிட்டீன் கம்ப்ளீட் ஆகலை அப்படின்னு உடனே அது வந்து it was transfer to the juvenile board. இந்த போக்சோ ஆக்டில் அந்த இவங்க கேட்ட கொஸ்டினுக்கு போக்சோவில் பி என்னன்னு தெரியுமா? ப்ரொடெக்ஷனா ப்ரிவென்ஷனா? ப்ரொடெக்ஷன். அப்போ வந்து அதில் அந்த ஆக்ட்லேயே இருக்குது. அந்த யாராவது ஒரு குழந்தை வந்து இவர் சொன்ன மாதிரி ஸ்கூலுக்கெல்லாம் இப்போ ஏன் சர்க்குலர் அனுப்புகிறாங்கன்னா, யார்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்க அதை சொல்லலைன்னா அதுவே ஒரு ஒஃபென்ஸ் தான். They are punishable for three years. So இதே மாதிரி இன்னொரு கேஸில் ரெண்டு பேர்,
என்ன கடைசியில் எங்களுக்கு ஒரு செய்தி கொடுக்குறீங்க.
இல்ல கரெக்ட் தான்.
ஸோ ரெண்டு பேருமே லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைங்க, பக்கத்து பக்கத்தில் அடுத்தடுத்த தெருவில் வீடு.
கரெக்ட்.
அந்த பொண்ணு வந்து அவங்க வீட்டில் யாரும் இல்லாதப்போ அந்த பையனை வர சொல்லியிருக்கா. ரெண்டு பேரும் கிளாஸ்மேட்ஸு. அதாவது நீங்கள் இந்த வயசில் இருக்கிற அந்த இன்ஃபாக்சுவேஷனும் லவ்வும் எப்படி உங்களை கொண்டு போய் விடுதுங்கிறது. அப்போ ரிப்பீட்டடாக அந்த பையன் வந்து அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கான். ஸோ செக்ஷுவல் அப்யூஸ் இருந்திருக்கு. ஸோ அந்த பொண்ணு அவங்க அம்மாட்ட வந்து கொஞ்சம் சொல்லியிருக்கு போல இருக்குது, கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படிங்கிறது. அவங்க அப்பா அது கவனிக்காமல் விட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா ரொம்ப புவர் ஃபேமிலி தான். அவங்க அப்பா வந்து ஒரு ட்ரக் டை டிரைவர். அதனால் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ் வீட்டிலேருந்து வெளியில் போயிடுவாங்க. அப்போ அவங்க அப்பாவுக்கு வந்து ஃபோன் பண்ணும்போது அவங்க அம்மா சொல்கிறாங்க, அடிக்கடி ஸ்டமக் பெயின்னு சொல்கிறாங்கன்னா டாக்டர்கிட்ட கொண்டு போய் பாருனாங்க. டாக் ஹாஸ்பிட்டல் கொண்டு போனதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு அவங்க செக் பண்ணனோன்னே they found out she was pregnant. So அது சொன்ன உடனே அவங்க அம்மா அப்பா எல்லார் வீட்லேயும் யோசிக்கிற மாதிரி இது வெளியே தெரிஞ்சால் பயங்கரமான கேடு, சொல்லக்கூடாது அப்படின்னு நினச்சிருக்காங்க. But that hospital doctor inform the police, then it became a case and it again ரெண்டு பேருமே பிலோ எயிட்டீனுங்கிறனால மேடமோட இதுக்கு தான் ஜுவனைல் கோர்ட்டுக்கு தான் வந்தோம். ஸோ அந்த தெரிஞ்ச டாக்டர் வந்து என்னதான் வீட்டில் இருக்கவங்க சொல்லக்கூடாது செய்யக்கூடாதுன்னு சொன்னாலும் சட்டம் வந்து கட்டாயம் அவங்க இன்ஃபார்ம் பண்ணணுங்கிறது இருக்குது. ஸோ இப்போ அந்த குழந்தை வந்து அம்மாட்ட சொல்லி அவங்க கேட்கலன்னா ஒன்று சைல்டு ஹெல்ப்லைனில் கூப்பிடலாம், இல்லை நெக்ஸ்ட்டு நேபர்கிட்டயோ டீச்சர்கிட்டயோ இல்லை ஸ்கூல்லையோ யார்கிட்ட வேணாலும் இன்ஃபார்ம் பண்ணணும். இன்ஃபார்ம் பண்ணினவங்க சொல்லலைன்னா அவங்க பனிஷபிள். ஸோ அதனால தான் ஸ்கூல்ல எல்லாம் இப்போ வந்து ரொம்ப அதை வந்து விஜிலண்ட்டாக இருக்காங்க. நீங்கள் யாராவது ஒருத்தர் வந்து டீச்சர், அதே மாதிரி அந்த ஆக்ட் வந்து ஜெண்டர் நியூ நியூட்ரல், கேர்ள்ஸ்க்கு மட்டும் இல்லை பாய்ஸ்க்கும் அப்ளிகபிள் தான். அதனால் உங்களை யாரா பாய்ஸை யாரா மிஸ்யூஸ் பண்ணால் கூட நீங்கள் வந்து அதை இன்ஃபார்ம் பண்ணலாம், யார்கிட்ட வேணாலும் சொல்லலாம்.
அந்த ஹெல்ப்லைன் சொன்னாங்கல்ல, அந்த நம்பர் தெரியுமா? என்ன நம்பர் சொல்லுங்க பார்க்கலாம்.
Reverse numbers ten nine eight.
nine eight பார்த்தீங்களா? சொல்லுங்கள்.
One zero nine eight ten nine.
அப்படி சொல்லக்கூடாது, ten Nine eight அப்படி தான் சொல்லணும்.
நீங்க ஒரு யாராவது ஒரு உங்களை வந்து வந்து தொந்தரவு பண்ணி அப்யூஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்க உடம்புல ஏதாவது சில மாற்றங்கள் வருதுன்னு வச்சுக்கோங்க. பெண் குழந்தைகள் சொல்றேன் நான், மாற்றங்கள் வருதுன்னா நீங்க வீட்டில் இருக்க மாட்டீங்க. அந்த அப்ப என்ன பண்ணுவீங்க? ஹாஸ்பிட்டலுக்கு போவீங்க. ஹாஸ்பிட்டலில் போய் நீங்க போய் உங்களுடைய உடல் மாற்றத்துல ஏதாவது ஒன்று தெரியுது அப்படிங்கிறத போய் நீங்க சொல்லிட்டாவே, எந்த இடத்துல இருந்தாலும், பிரைவேட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும், அது உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் ஆகிடும். நீங்கள் சொல்லணும்னு நினைக்கவே, நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொல்லணும், கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு நினைக்கவே வேண்டாம். ஹாஸ்பிட்டல், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போனாவே உடனே இன்டிமேஷன் வந்து இதுக்கு போயிடும், போலீஸ் அந்த கன்சர்ன் போலீஸ்க்கு போயிடும். சில குழந்தைகள் நினைக்கிறாங்க அங்கே போய் நான் சும்மா ஒரு செக்கப்புக்கு தான் போயிட்டு வந்தேன், நான் போயிட்டு வந்ததை எப்படி தகவல் இப்படி இங்கே ஸ்டேஷன் வரைக்கும் வந்துச்சுன்னு தெரியல, என்னை ஸ்டேஷன்லேருந்து கூப்பிட்டு விசாரிச்சாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். நமக்கு உடம்புல ஏதாவது ஒரு மாற்றங்கள் நடந்துச்சுன்னா, சின்ன மாற்றங்கள் வந்து ஏதாவது ஒன்று நம்ம உடனே வீட்டில் இருக்க மாட்டோம், ஆஸ்பத்திரி போன உடனே தகவல் உடனே தமிழ்நாடு இல்லை எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இன்டிமேஷன் உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடும். இந்த பயம் உங்களுக்கு பெண் குழந்தைகளுக்கு இருக்கணும். நம்ம தெரிஞ்சு போகாம, தெரிஞ்சோ தெரியாமையோ இந்த சம்பவத்துக்குள்ள நம்ம போயிட்டோம்னா அதுல மாற்றங்கள் வந்ததுன்னா அது கண்டிப்பா உடல் ரீதியான மாற்றத்துக்கு ஹாஸ்பிட்டல் போனா தகவல் கொடுத்துருவாங்கங்கிற ஒரு இது தெரிஞ்சிருக்கணும். நீங்களும் மற்றவங்களுக்கு அதை சொல்லணும். அது
இவங்க சொன்ன ஒரு அந்த அவங்க சொன்னாங்க இல்லைங்களா, யாரோ ஃபேமிலியில் இது பண்ணாங்க சொல்லலை அப்படின்னா, எனக்கு எங்க எனக்கு ஒரு கேஸ் வந்துச்சு. குழந்தை I think probably fourteen year old child நினைக்கிறேன். அவங்க ஃபாதர் அப்யூஸ் பண்ணியிருக்காங்க, மதருக்கு சொல்லியிருக்காங்க. ஃபாதரும் மதரும் அதை பெருசாக எடுத்துக்கல. அது திருப்பி ரிப்பீட்டடாக நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் it has Khan, அந்த சைல்டு போய் டேரெக்டாக போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே விசாரணை நடந்து சொன்ன மாதிரி போத் parents ஐ ஜெயிலில் போட்டாங்க. குழந்தைய ஒப்சர்வேஷன் ஹோமுக்கு கொண்டு வந்து குழந்தையே அவங்க இங்கே ஹோமில் I think through child welfare committee வழியாக got settled in one of the homes. அந்த குழந்தைக்கு மன ரீதியில நிறைய விஷயம் பாதிச்சனால குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் நாங்கள் பண்ணி இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர் இயர்ஸாக it took one ஒன்றரை வருஷம் மேலே ஆச்சு அந்த குழந்தைக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்து ரெடி பண்ணி இப்போ இன்னும் இன்னும் அவங்க parents ஜெயிலில் தான் இருக்காங்க. ஓகே, ஸோ அதனால தைரியமாக எழும்பி போய் போலீஸ் ஸ்டேஷனில் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், ஸ்கூலில் நீங்கள் சொல்லலாம். கண்டிப்பாக சட்டம்ங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் செய்யும்.
அந்த சைல்டு ஹெல்ப்லைன் நம்பரை தயவுசெய்து கொஞ்சம் நல்லா மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. நேயர்கள், பார்த்து கொண்டிருக்கிற நேயர்கள், உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகள், அது டிஸ்கிரிமினேஷனே கிடையாது. அது வந்து ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகளுக்கு தான் இந்த விஷயம் அப்படிலாம் கிடையாது. நிறைய ஆண் குழந்தைகளுக்குமே இந்த மாதிரியான ஒரு பாலியல் துன்புறுத்தல்கள் நிறைய நடக்குது. அது நிறைய செய்திகளை நம்ம பார்க்குறோம். அதனால் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த சட்ட உதவி எண் ஒரு கொடுத்துருக்குறாங்க அழகாக டோல் ஃப்ரீ நம்பர் பத்து ஒன்பது எட்டு, இந்த ரிவர்ஸில் சொல்கிறது. அது ஈஸியாக நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கணும், குழந்தைங்க மறந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த மாதிரியான ஒரு வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் பாப்பா கேட்டால் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்துச்சு, அவங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் இது சொல்லணுமே, யார்கிட்ட சொல்கிறதுனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த பத்து ஒன்பது எட்டுக்கு சொல்லுங்கள். அப்படி இல்லை அதுவும் பயமாக இருந்தால் உங்களுடைய ஆசிரியர்கள் இருக்காங்க, அல்லது உங்களுடைய யாராவது ஒரு வெல்விஷர் நம்பிக்கையான மனிதர்கள் யாராவது இருப்பாங்க, நிச்சயமாக நமக்குன்னு யாராவது இருப்பாங்க. அதை நீங்கள் அழகாக வந்து இது பண்ணலாம். இல்லைன்றா மேடம் சொன்ன மாதிரி அந்த குழந்தையினுடைய உடல் மாற்ற சமயத்தில் அது ஆட்டோமேட்டிக்காக போய் சேர்ந்துடும். ஏன்னா இதை பயமுறுத்துறதுக்காக சொல்ல, ஐயோ தெரிஞ்சு போயிடுமா, தெரிஞ்சு என்ன ஆகும், அதுக்குள்ளே நாம் ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்லாம் கிடையாது. இது உங்களை பாதுகாப்பது இந்த அரசனுடைய கடமை. ஒவ்வொரு அரசும் நியமிக்கப்பட்ட, நாம் நியமித்த அரசு ஒவ்வொன்றுக்கும் இது கடமை. யாரை பார்த்துக்கிறது இல்லை, உங்களை கண்ணும் கருத்துமாய் பார்ப்பதில்லை. ஏன்னா அப்படி உங்களை அவங்க பார்த்துக்கலன்னா அந்த அரசே கலைக்கப்படும். உங்களுக்கு தெரியுமா? There is a rule. குழந்தைகள் மேல தொடர்ந்து இது மாதிரி அத்துமீறல் நடக்குது, அவர்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் இருக்குது, இந்த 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 பகுதியில் இந்த மாநிலத்தில் குழந்தைகளுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன அர்த்தம்னா, இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் வகுத்து தந்த அந்த விஷயத்திலிருந்து இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லி ஜனாதிபதி, குடியரசுத் தலைவர் எதுக்கு யாருக்கு இந்த மாநிலத்தில் குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக அந்த ஆட்சி கலைக்க முடியும். அப்படிப்பட்ட நிலையில நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்குது. இது சும்மா கிடையாது, அப்படியே போற போக்கில் மேம்போக்கா நம்ம போறதெல்லாம் கிடையாது. அந்த அளவுக்கு உங்கள் மேல கண்ணும் கருத்துமா இருக்குது. அதனால இதை வந்து ரொம்ப தயவுசெய்து ஞாபகம் வச்சுக்கங்க. இப்போ நான் கேட்டேன், நிறைய பேர் சொல்லலை, நீங்க நிறைய பேர் சொல்லலை. பத்து ஒன்பது எட்டு இந்த எண்ணம் நிறைய பேர் சொல்லலை. அப்படின்னா இன்னும் அதை பற்றியான விழிப்புணர்வு நமக்கு ரொம்ப குறைவாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால தயவு செய்து இதை நல்லா புரிஞ்சுக்குங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே,
அதே மாதிரி அதில் இன்னொன்று டு ஆட் வந்து நம்மளை பற்றி வெளியே தெரிஞ்சிருமா, மீடியாவில் வருமா, அது பண்ணவே கூடாது.
ம்
அவங்களோட ஐடென்டிட்டி, பேர் எதுவுமே காமிக்கக்கூடாது.
அதில் வராது,
காமிச்சா அதுவும் ஒஃபென்ஸு. அதனால் நம்ம போய் சொல்கிறனால நாளைக்கு பக்கத்து வீட்டில் தெரிஞ்சிருமா, இவங்களுக்கு தெரிஞ்சிருமா, வேறு யாராவது பார்ப்பாங்களா, ஸ்கூலுக்கு தெரியுமா, யாருக்குமே அது தெரியாது. அது அவ்வளோ கான்ஃபிடென்ஷியலாக வைக்கணும். அதனால தான் அந்த நிர்பயாங்கிறதே வந்து ஆக்சுவலாக அந்த கேர்ளோட பேர் கிடையாது, அந்த கேஸ்லேருந்து தான் அது மாறி இருக்கு.
பேர் கிடையாது.
ஏன்னா எல்லா டைமும் வந்து விக்டமே வந்து நம்ம வந்து எல்லா இடத்துலையும் குற்றப்படுத்துகிறோம். ஏற்கனவே ஒரு செக்ஷுவல் ஒஃபென்ஸில் பாதிக்கப்பட்ட ஒரு பொண்ணு தான் எல்லா இடத்துலையும் அவங்க படத்தை போட்டு இதை போட்டு நீ ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணிட்டு போனியா, நீ இப்படி பண்ணியா, அப்படி பண்ண, ஏன் ராத்திரி போன, அந்த மாதிரியான அந்த இதுலேருந்து மாறி நம்ம இப்போ இன்னொரு லீகல் பிரின்சிபலுக்கு வந்துட்டோம். ஸோ எந்த காரணத்துலையும் அந்த பொண்ணோட ஐடென்டிட்டியோ பேரோ இல்லை ஃபோட்டோவோ பிக்சரோ எங்கேயுமே பப்ளிஷ் பண்ணவும் கூடாது, காட்டவும் கூடாது, சொல்லவும் கூடாது.
உங்க கேள்வி உங்க கேள்விக்கான பதில், என் ஃப்ரெண்டு சொன்னா, ஆனால் உனக்கு மனசுல அடிச்சுக்குது இல்லை, ஐயோ இது இப்போ யாராவது நான் நம்ம சொல்லலாம் சொன்ன மாதிரி ஒரு நம்ம சொன்னால் நம்ம பேரை சொல்லிடுவாங்களோ, இந்த பொண்ணு தான் ஃபோன் பண்ணி சொல்லிச்சுன்னு.
அவங்க இன்னொரு கொஸ்டின்,
கிடையவே கிடையாது. பத்து ஒன்பது எட்டில் ஃபோன் பண்ணீங்கன்னா அந்த தகவலை மட்டும் தான் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்களோ ஒழிய உங்களுடைய பேரை வந்து ரிஜிஸ்டர் பண்ணவே மாட்டாங்க.
அவங்க யாரோ இன்னும் இன்னொரு கேட்டாங்க, what will happen afterwards, யார் இப்போ ஒஃபெண்ட் பண்ணவங்க, அபியூஸ் பண்ணியிருக்காங்க, இதை பண்ணியிருக்காங்கன்னா ஒஃபெண்ட் பண்ணவங்களுக்கு என்ன கிரைம் அப்படின்னு யாரோ கேட்ட மாதிரி இருந்துச்சு question.
அப்புறம் இன்னும்
What is the crime? Yeah
அவங்க அபவ் எயிட்டீன்னா அவங்களுக்கு வந்து நார்மலாக வந்து இந்திய தண்டனை சட்டத்தில் அந்த ஒஃபென்ஸ்க்கு என்ன பனிஷ்மெண்ட் இருக்கோ அது கிடைக்கும். அவங்களும் பிலோ எயிட்டீனாக இருந்தால் தான் நான் இப்போ சொன்ன மாதிரி ரெண்டு பேருமே எயிட்டீனுக்கு கீழே இருந்தாங்கன்னா அவங்களையும் ஜு ஜுவனைலாக தான் ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ அபவ் எயிட்டீனாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நார்மலாக என்ன தண்டனை இருக்கோ அது அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ரிலேட்டிவ் அப்யூஸ் பண்ணுறது யூஸ்வலாக குழந்தை எப்படி த்ரெட்டன் பண்ணுவாங்கன்னா, நீ இது வெளியே சொன்னீங்கன்னா உங்கள் அம்மாவை கொன்னுடுவேன், இல்லை அந்த மாதிரி நம்மளுக்கு ரொம்ப பிரியமாக இருக்க ஒருத்தவங்களை காமிச்சு த்ரெட்டன் பண்ணுவாங்க.
ஓகே,
அதனால சொல்ல நிறைய பேர் பயந்துக்கிறாங்க.
அன்பான நேயர்களே, அறம் செய் நிகழ்ச்சியில் குழந்தைகளுக்கான சட்டங்களும் அவருடைய உரிமைகளும் பற்றி நிறைய பேசிகிட்டே இருக்கிறோம். நிறைய கருத்துக்கள் அப்படியே சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. குழந்தைகளும் ஆர்வமாய் கவனிக்கிறாங்க, கேள்விகள் எழுப்புறாங்க. அதற்கு தகுந்த பதில்களை சரியான நேரத்தில், சரியான விதத்தில், புரிகிற விதத்தில் நம்ம வல்லுநர்களும் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அதோடு நம்ம டாக்டரும் அவர்கள் சார்ந்து அந்த மனநலம் சார்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது இதோட முடிய போகிறது கிடையாது. இன்னும் தொடர்ந்து வர வாரங்களில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம், பேச போகிறோம். அதனால் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்க மறந்துடாதீங்க. ஒரு சின்ன வேண்டுகோளோட இந்த நிகழ்ச்சியை இப்போ இந்த வாரத்தை நான் நிறைவு செய்ய இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பற்றிய நிறைய செய்திகளை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட பகிர்ந்துக்குங்க. ஒருவேளை மாதா தொலைக்காட்சியில் அவங்க பார்க்கலனா கூட நம்ம ஜீவஜோதி கம்யூனிகேஷன் சென்டரினுடைய யூடியூப் சேனலில் இந்த நிகழ்ச்சிகள் பதிவேற்றம் செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. நீங்கள் நிறைய தலைப்புகள் இருக்குது, அதில் எது வேணால் நீங்கள் வந்து நமக்கு தேவையானதை நீங்கள் அழகாக அதை வந்து பார்க்கலாம், நீங்கள் பகிர்ந்து கொடுக்கலாம். தொடர்ந்து நாம் நிறைய பேச போகிறோம் வரும் வாரங்களில். அதுவரை நீங்கள் காத்திருங்க. இது கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.